إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وقد قال الله تعالى في محكم التنزيل العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணை மாபெரும் கிருபை அவனுடைய இல்லத்தில் ஜும்மா தின கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நம்ம எல்லாம் ஒன்று குழும செய்திருக்கின்றான். நல்ல செய்திகளை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும், செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நான் போற்றி புகழ்கின்றேன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் எவ்வித முன்மாதிரியும் இன்றி யாருடைய எதுவுடைய உதவியும் இன்றி தன்னந்தனியாக படைத்தான். படைத்தவைகள் பிரமாண்டமானவைகளானாலும் அற்பமானவைகளானாலும் படைத்து வெறுமனே விட்டு விடாமல் அவைகளுக்கு வேண்டியவைகளை வழங்கி யுகமுடிவு நாள் வரையிலும் துல்லியமாக நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றான். படைத்தலும் காத்தலும் அழித்தலும் அவனுக்கே உரியது. மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தை கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைப்பாளனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழ்கின்றேன். உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவருடைய தோளோடு தோளோட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணிக்க முன்வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்று இளவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் நேசிக்கும் நற்பண்புடையவர்கள். அல்லாஹ் யாரை நேசித்து விட்டானோ அவர்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை, பயமும் இல்லை. அல்லாஹ் அதைத்தான் சொல்லி காட்டுகின்றான் திருமறை குர்ஆனில ரப்புல் ஆலமீன் 10வது அத்தியாயம் 62வது வசனத்திலே கூறுகின்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் நேசர்களுக்கு அவுலியாக்களுக்கு எவ்விதமான அச்சமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்த அவர்கள் வேறு எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வுலக வாழ்க்கையிலே மறுமைக்கான சேகரங்களை சேகரித்து வாழ்ந்தவர்கள் கவலைப்பட வேண்டிய தேவையும் இல்லை. இத்தகைய நேசர்களாக அவுலியாக்களாக இருக்கக்கூடியவர்களுடைய பண்புகளை அல்லாஹ் சொல்லும் போது சில பண்புகளை சொல்லி அத்தகைய பண்புடையவர்களை அல்லாஹ் நேசிப்பதாக சொல்லுகிறார். அத்தகைய நேசத்துக்குரியவர்களாக நாம் ஆக வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை நேசித்து விடுகின்றானோ அவர்களுக்கு வானவர்களிடத்திலும் பூமியிலும் அங்கீகாரம் அளிக்கப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராய் வத்தர்ராய் வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்ஸினீன்.
பயபக்தியுடையோர் எத்தகையோர் என்றால், அவர்கள் இன்பமான செல்வ நிலையிலும் துன்பமான ஏழ்மை நிலையிலும் இறைவனின் பாதையில் செலவிடுவார்கள். அவர்களுக்கே தேவை இருக்கும் போதும் அந்த தேவையை சுருக்கி கொண்டு குறைத்து கொண்டு செல்வ நிலை குறைவாக இருந்தாலும் அவர்கள் அல்லாஹுடைய பாதையிலே செலவிடுவார்கள். வசதி படைத்தவர்களாக இருந்தால் வாரி வழங்குவார்கள் அல்லாஹுடைய திருப்திக்காக. இந்த ஏழ்மை நிலையிலும் வசதியான நிலையிலும் அவர்கள் செலவிடுவார்கள். தவிர கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். கோபம் வரும், வராமல் இருக்காது. கோபத்தை வைத்துதான் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். மனிதர்கள் செய்யும் பிழைகளை மன்னிக்க கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கே ஏதாவது தீங்கிழைத்து விட்டாலும் அல்லாஹுக்காக என்ன செய்வார்கள்? அவர்கள் அவர்களை மன்னித்து விடுவார்கள். இந்த நாளையும் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், இவ்வாறு அழகாக நன்மை செய்வோரையே அல்லாஹ் நேசிக்கின்றான். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்ஸினீன். செல்வத்திலும் ஏழ்மையிலும் செலவிடுவதையும் கோபத்தை அடக்கிக் கொள்வதையும் மனிதர்கள் செய்யும் பிழைகளை மன்னித்து விடுவதையும் அல்லாஹ் நன்மையான காரியம். இத்தகைய நன்மை செய்வோரை அல்லாஹ் நேசிப்பதாக சொல்கிறார். அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களிலே இந்த என்னென்ன பண்புகள் இருக்கிறது எவரிடத்தில், அதற்காக அல்லாஹ் அவர்களை நேசிப்பதாக சொல்கிறார். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், ஆகவே அவர்களுக்கு இவ்வுலகத்தில் அல்லாஹ் நன்மையையும் மறுமையின் அழகிய நன்மையையும் கொடுத்தான். இன்னும் அல்லாஹ் நன்மை செய்யும் இத்தகையோரையே நேசிக்கின்றார். நீங்கள் நன்மையோடு நடந்து நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், அல்லாஹுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் நம்மை நேசித்து விட்டால் அதற்கப்புறம் அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு கிடைத்துவிடும். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், மேலும் எத்தனையோ நபிமார்கள், இறை தூதர்கள், அவர்களுடன் ரிப்பியூன்கள் என்னும் இறை அடியார்களும் சேர்ந்து பெருமளவில் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்தனர், அறப்போர் செய்தனர். எனினும் அல்லாஹ்வின் பாதையில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களால், அவர்களுக்கு ஏற்பட்ட துயரங்களால் அவர்கள் தைரியம் இழந்து விடவில்லை, பலகீனம் அடைந்து விடவும் இல்லை. அல்லாஹ் இத்தகைய பொறுமையாளர்களையே நேசிப்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன், பொறுமையாளர்களை நேசிப்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். நன்மை செய்வோரை நேசிப்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். மேலும் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், 61வது அத்தியாயம் 4வது அத்தியாயத்திலே, இன்னல்லாஹ யுஹிப்புல்லதீன யுகாத்திலூன ஃபீ சபீலிஹி ஸஃப்பன் கஅன்னஹும் புன்யானும் மர்சூஸ். எவர்கள் ஈயத்தால் வார்க்கப்பட்ட கெட்டியான கட்டடத்தை போல் அணியில் நின்று அல்லாஹுடைய பாதையில் போரிடுகிறார்களோ, புறமுதுகிடாமல் போரிடுகிறார்களோ, துணிச்சலோடு தைரியமாக அல்லாஹுடைய உதவியை எதிர்பார்த்து பொறுமையோடு போரிடுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நிச்சயமாக நேசிக்கின்றான். ஆக வீரமிக்கவர்களாக வெற்றி அல்லது வீர மரணம் அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக, சத்தியம் மேலோங்குவதற்காக இந்த போரை நான் செய்கிறேன், எனக்கு இறந்தாலும் நன்மைதான் வாழ்ந்தாலும் நன்மைதான் என்ற ரீதியில அவர்கள் உறுதியாக ஈயத்தால் வார்க்கப்பட்ட கெட்டியான கட்டடத்தை போல் அணியில் நின்று அல்லாஹுடைய பாதையில் போரிடுகிறார்கள். இஸ்லாத்தின் பேரிலே பெரும்பாலான போர்கள் திணிக்கப்பட்டன. தற்காப்பு நடவடிக்கையாகத்தான் பல போர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தோழர்களும் செய்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணாதிசயங்களை பற்றி சொல்லிவிட்டு அதற்கு பிறகு சில செய்திகளை சொல்லுகிறான். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கைலல் கல்பி லன்ஃபத்து மின் ஹவ்லிக் ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும் வஸாபிர்ஹும் ஃபில் அம்ர் ஃபைதா அர்ரம்த ஃபதவக்கல் அலல்லாஹ் இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாகவே இறை தூதரே, நீர் அவர்களிடம் மென்மையாக கனிவாக நடந்து கொள்கிறீர். சொல்லில் நீர் கடுகடுப்பானவராகவும் கடின சித்தமுடையவராகவும் இருந்திருப்பீரானால் அவர்கள் உம்மை விட்டும் ஓடி போயிருப்பார்கள். எனவே அவர்களின் பிழைகளை மன்னிப்பீராக, அவ்வாறே அவர்களுக்காக மன்னிப்பு தேடுவீராக. மேலும் சகல காரியங்களிலும் அவர்களுடன் கலந்து ஆலோசனை செய்வீராக. பின்னர் அவை பற்றி நீர் உறுதியான முடிவெடுத்து விட்டால், முடிவு செய்துவிட்டால் அல்லாஹ்வே சார்ந்திருப்பீராக. நிச்சயமாக அல்லாஹ் தன்னை சார்ந்திருப்போரை நேசிக்கிறான். ஃபதவக்கல் அலல்லாஹ் இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். நாம் வீட்டை விட்டு கிளம்பும்போது என்ன செய்யணும்? பிஸ்மில்லாஹ் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். உன்னுடைய திருப்பெயரால் வெளியாகிறேன், உன்னிடத்திலே முழுமையாக பொறுப்பு சாட்டுகிறேன். என்னுடைய வாழ்வில் நன்மையோ தீமையோ நடைபெற உன்னுடைய அனுமதி இல்லாமல் அது நடக்காது என்று சொல்லக்கூடியவர்களாக நாம் செல்ல வேண்டும். இப்படி முழு பொறுப்பு சாட்டக்கூடியவர்களையும் அல்லாஹ் நேசிக்கின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இவையெல்லாம் போக அல்லாஹ் யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுக்க முழுக்க பின்பற்றுகிறார்களோ அவர்களுடைய உடையிலே, நடையிலே, பாவனையிலே, செயல்பாடுகளிலே, வணக்க வழிபாடுகளிலே, இன்ன பிற நல்லறங்களிலே யார் நம்முடைய தலைவரான அகிலத்தூருக்கெல்லாம் அருக்கொடையான இறை தூதரான இறுதி தூதரான அவர்களை பின்பற்றக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிப்பதாக சொல்கிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நபியே நீங்கள் சொல்லுங்கள், இறை தூதரே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பீர்களானால் படைத்த ரப்புல் ஆலமீனை நேசிக்காமல் நாம் யாராவது இருப்போமா? அந்த ரப்புடைய நேசம் நமக்கு வேண்டும், நாம் அவனை நேசிக்க வேண்டும். இதற்கு ஒரு வழியைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பீர்களானால் என்னை பின்பற்றுங்கள். அழகிய முன்மாதிரி. லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர வ தக்கரல்லாஹ கஸீரா. அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்பவர்களுக்கு, தியானிப்பவர்களுக்கு அல்லாஹுடைய தூதரிடத்தில் தான் அழகிய முன்மாதிரி இருக்கிறது, வேறு எந்த தலைவரிடத்திலும் கிடையாது. அந்த முன்மாதிரியை பின்பற்றி நாம் நடந்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். நீங்கள் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும் என்று எண்ணினால் அல்லாஹுடைய நபியை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை உங்களுக்காக மன்னிப்பான். மேலும் அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் மிக்க கிருபையுடையவனாகவும் இருக்கின்றான். இது போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை நாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக, அவர்களிடம் அவர்களுடைய செயல்பாடுகளை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் கூறுகிறான், சம்மாஊன லில் கதிபி அக்காலூன லிஸ்ஸுஹுத் ஃபஇன் ஜாஊக ஃபஹ்கும் பைனஹும் அவ் அஅரித் அன்ஹும் வஇன் தஅரித் அன்ஹும் ஃபலன் யதுர்ருக ஷைஆ ஃபஇன் ஹகம்த ஃபஹ்கும் பைனஹும் பில் கிஸ்த் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். அன்றியும் இவர்கள் பொய்யையே அதிகமாக கேட்பவர்கள், முனாஃபிக்கள், விலக்கப்பட்டதையே அதிகமாக உண்பவர்கள் யூதர்கள். நபியே, இவர்கள் உம்மிடம் வந்தால் இவர்களுக்கிடையே தீர்ப்பு செய்யுங்கள் என்று வந்தால் இவர்களுக்கிடையே தீர்ப்பு வழங்கும், அல்லது தீர்ப்பு வழங்காமல் புறக்கணித்து விடும். அப்படி இவர்களை நீர் புறக்கணித்து விடுவீராயின் இவர்கள் உமக்கு யாதொரு தீங்கும் செய்ய முடியாது. ஆனால் நீர் இவர்களிடையே தீர்ப்பளிப்பீராயின் நீதியை கொண்டு அவர்களிடையே தீர்ப்பளிப்பீராக. ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் நீதியாளர்களை, நீதிமான்களை நேசிக்கின்றான். எந்த நிலையிலும் நீதியை நிலைநிறுத்த வேண்டும், நீதி நிலை பெற வேண்டும் என்பதற்காக நீதியோடு நடப்பவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கின்றான். நீதியோடு நடக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மிகப்பெரிய அந்தஸ்திலே சொர்க்கத்திலே நுழைவார்கள். ஆகவே நீதி செலுத்துவோரையும் அல்லாஹ் நேசிக்கின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் நெடுகிலும் இது போன்ற விஷயங்களை சொல்கிறான். அல்லாஹுடைய அருளின் காரணமாக பல மன் அவ்ஃபா பிஅஹதி வத்தகா ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். யார் தம் வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றார்களோ, அல்லாஹுக்கு பயந்தும் நடக்கிறார்களோ, அவர்கள்தான் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்கள். அவர்களிடத்திலே சில குற்றங்கள் இருந்தாலும் அல்லாஹ் கேள்வி கணக்கில்லாமல் அவர்களை மன்னித்து விடுவான். குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு அஞ்சி நடப்போரை, தனக்கு பயந்து நடப்போரை நேசிக்கின்றான். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்பு முத்தஹிரீன். யார் பாவங்களுக்காக வருந்தி தௌபா செய்கிறார்களோ, பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ, அவர்களையும் அல்லாஹ் நேசிக்கின்றான். பாவத்தை வெறுத்து தூய்மையாக நடந்து கொள்கிறார்களே, அவர்களையும் அல்லாஹ் நேசிப்பதாக சொல்கிறான். அல்லாஹுவை பயப்படுபவர்களை, பாவ மன்னிப்பு தேடுபவர்களை, பாவத்தை வெறுப்பவர்களை, நீதிமான்களை, நன்மையாளர்களை, இப்படி அல்லாஹ் அவனுடைய பட்டியலை நீட்டிக்கொண்டே போகின்றான். இத்தகைய நல்லொழுக்க சீலர்களாக நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைக்கு நன்மையையே கூலியாக வைத்திருக்கின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிட வேண்டும். ஏனென்றால் ஹிஸ்புல்லா, ஹிஸ்பு ஷைத்தான் ரெண்டு தான் உலகில், வேற எதுவும் இல்லை. ஹிஸ்புல்லாக்கள் சொர்க்கத்துக்குரியவர்கள், ஹிஸ்பு ஷைத்தான்கள் நரகத்திற்குரியவர்கள். இந்த ரெண்டு படித்தரத்தை தவிர வேறும் இல்லை. அதனால் அல்லாஹுடைய நேசம் யாருக்கு கிடைக்கின்றதோ அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். தங்களை முழுமையாக அர்ப்பணித்து அல்லாஹுடைய தீனுக்காக, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக நன்மை ஏவக்கூடியவர்களாக, தீமையை தடுக்கக்கூடியவர்களாக இருந்த தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் சொர்க்கத்திலே படித்தரங்களால் உயர்வாக இருப்பார்கள். நபிமார்கள், சித்தீகன்கள், சுஹதாக்கள், முகர்ரபூன்கள், இந்த மாதிரி படித்தரங்கள் இருக்குமே தவிர இந்த ரெண்டை தவிர வேற எதுவும் இல்லை. ஒன்னு அல்லாஹுடைய அவுலியாக்கள், இல்லாவிட்டால் ஷைத்தானுடைய அவுலியாக்கள். ஷைத்தானுடைய அவுலியாக்களுக்கு நரகம், அல்லாஹுடைய அவுலியாக்களுக்கு சொர்க்கம். ஆகவே அல்லாஹ் நேசிக்கக்கூடிய நல்லடியார்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நிச்சயமாக சொர்க்கத்தை தருவான். அதில் படித்தரங்கள் இருக்கு, நரகத்திலையும் படித்தரங்கள் இருக்கிறது. நரகத்திலும் கடுமையான வேதனைக்குரிய படித்தரங்கள் இருக்கிறது, குறைவான வேதனைக்குரிய படித்தரங்களும் இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை படைப்பிரிவு ஒன்றிற்கு தளபதியாக்கி அனுப்பினார்கள். அவர் தமது தொழுகையில் தம் தோழர்களுக்கு குர்ஆன் வசனங்களை ஓதி தொழுவித்து வந்தார். ஒவ்வொரு முறையும் ஓதி முடிக்கும் போது குல் ஹுவல்லாஹு அஹத் என்னும் 112வது அத்தியாயத்துடன் தான் முடிப்பார். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவாங்க, துணை சூரா ஓதுவாங்க, கடைசியா என்ன செய்வாங்க, இந்த சூரத்துல் இஹ்லாஸ். இதை ஓதாம தொழுகை முடிக்கிறது கிடையாது. இதை ஏன் திரும்ப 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 ஒன்றாவது ரக்காத்துல ஓதுனாங்க, ரெண்டாவது ரக்காத்துல ஓதுறாங்க, அல்ஹம்து ஓதுறது மாதிரியே ஓதுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பின்னால் நின்று தொழுபவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சடைவாக இருந்தது. இது மாதிரி செய்கிறாருன்னு சொல்லி வர்றாங்க. தளபதி தான் தொழு வைக்கணும், தொழு வைக்கிறாங்க. இந்த 112வது அத்தியாயத்தை ஓதாமல் அவர்கள் தொழுகையை முடிப்பதில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது குறித்து தெரிவிக்கப்பட்டது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக இப்படி செய்கிறார், ஏன் சூரத்துல் ஃபாத்திஹா துணை சூரா அது போதாதென்று குல் ஹுவல்லாஹு அஹதையும் ஓதுகிறாரே எதற்காக என்று அவரிடம் கேளுங்கள் என்று அவரிடம் அது பற்றி கேட்டபோது அந்த அத்தியாயம் பேரருளாளனின் பெருந்தகையாளனின் ஏகத்துவ பண்புகளை எடுத்து எம்புகிறது. நான் அதை அதிகமாக, அந்த சூறாவை அதிகமாக ஓதுவதை விரும்புகிறேன் என்று சொன்னார். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னபோது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அவரை நேசிக்கிறான் என்று அவருக்கு தெரிவியுங்கள். அல்லாஹ்வுடைய பண்புகளை நாம் அடிக்கடி நம்முடைய நாவினால் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். குல் ஹுவல்லாஹு அஹதை குர்ஆனிலே உள்ள அந்த 112வது அத்தியாயத்தை அல்லாஹுடைய மாட்சிமைகளை, மகோன்னதங்களை, அவனுடைய அற்புதங்களை விளக்கக்கூடிய அவன் எப்படிப்பட்டவன்? குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒரே ஒருவன், அல்லாஹு சமத், அவன் தேவைகளற்றவன், எல்லா விதமான தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய அவன் தேவைகளற்றவன். லம் யலித், அவன் எவரையும் பெறவில்லை. வலம் யூலத், அவன் எவராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு ஒப்பாக மிக்காக யாரும் இல்லை, எதுவும் இல்லை. எப்படிப்பட்ட ஒரு எல்லாவற்றையும் தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு சூரா இது. ஆகவே அதிகமாக நாம் சுன்னத்தான தொழுகைகளிலே மற்ற நேரங்களிலும் இதை ஓதிக்கொள்ள வேண்டும். தூங்குவதற்கு முன்னால் குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் இதையெல்லாம் ஓதி உடம்பிலே ஊதி நாம் உறங்க வேண்டும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உயர்வும் வளமும் மிக்க அல்லாஹ் ஒரு அடியாரை நேசிக்கும் போது இந்த மேற்சொன்ன பண்புகள் உடைய அல்லாஹுடைய நேசத்திற்குரிய அந்த அடியாரை நேசிக்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானவர்களுடைய தலைவரை அழைத்து, அல்லாஹ் ஆகிய நான் இன்னாரை நேசிக்கின்றேன், நீங்களும் அவரை நேசியுங்கள் என்று கூறுவார். அவ்வாறே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை நேசிப்பார். அல்லாஹ் சொன்ன உடனேயே அந்த அல்லாஹுடைய நேசத்திற்குரியவரை, அல்லாஹுடைய அவுலியாவை வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேசிப்பார். பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்தில் உள்ள அனைத்து மலக்குமார்களையும் அழைத்து, அல்லாஹ் இன்னாரை நேசிக்கின்றார், எனவே நீங்களும் அவரை நேசியுங்கள் என்று குரல் கொடுப்பார்கள். அவ்வாறு அத்துணை வானவர்களும் இந்த அடியாரை, அல்லாஹுடைய நேசரை நேசிப்பார்கள். அவ்வாறே விண்ணகத்தாரும் அவரை நேசிப்பார்கள், மண்ணகத்தாரிடையும் அவருக்கு அங்கீகாரம் வழங்கப்படும் என்ற செய்தியை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது சஹீஹுல் புகாரியிலே 7485வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய நேசம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய அந்த பண்புகளை, அல்லாஹுடைய நேசத்தை நாம் பெறுவதற்கு எதெல்லாம், எந்த பண்புகள் எல்லாம் நம்மிடம் இருக்கிறதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்காக நம்மை நேசிக்கிறான் என்னும் போது அந்த பண்புகளை நாம் அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தார் பூசப்பட்ட பாத்திரம், அதாவது மது ஊற்றி வைக்கப்படும் பாத்திரங்களான சுரக்காய் குடுவை, பேரிச்ச மரத்தின் அடிபாகத்தை குடைந்து தயாரிக்கப்படும் மரப்பீப்பாய், மண்சாடி மற்றும் தார் பூசப்பட்ட பாத்திரம் ஆகியவற்றில் ஊற்றி வைக்கப்படும் பானங்களுக்கு தடை விதிக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இடம்பெற்றுள்ளது. அப்படி அவர்கள் கூறும்போது அந்த குலத்தார் வந்தார்களே, கல்வியை கற்றுக்கொள்வதற்காக, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக வந்த அப்துல் கைஸ் குலத்தின் தலைவர் அஜஸ் என்னும் முன்திர் பின் ஆயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஜஸ்ஸ, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய இரு குணங்கள் உங்களிடம் உள்ளன. ஒன்று அறிவாற்றல், இன்னொன்று நிதானம், நிதானத்தை கடைபிடித்தல். இந்த இரண்டு நற்குணங்கள் உங்களிடம் உள்ளன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள். அல்லாஹ் நேசிக்கக்கூடியது அறிவு இருக்க வேண்டும். பகுத்தறிவு கொடுத்து படைக்கப்பட்ட நாம் மௌட்டிகமான முட்டாள்தனமான காரியங்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. எந்த அறிவை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானோ அதை நல்ல முறையிலே நாம் பயன்படுத்தும் போது அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய மன்னிப்பும் அல்லாஹுடைய நேசமும் கிடைக்கும். ஆகவே அல்லாஹுடைய நேசத்துக்குரிய பண்புகள் நம்மிடம் இருக்கிறதா இல்லையா? நன்மை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். நன்மை செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். வசதி குறைந்தாலும் வசதியாக இருந்தாலும் தானம் தர்மம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். கோபத்தை அடக்கிக் கொள்பவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். மனிதர்களுடைய பிழைகளை மன்னிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். ஆக இவ்வாறு பொறுமையாளர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். முத்தகைன்களை, அல்லாஹுடைய பயத்தோடு வாழக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். அதல்லாமல் போரிலே புறமுதுகு காட்டாமல் வீரத்தோடு தீரத்தோடு போராடக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். இப்படிப்பட்ட நேசம் அல்லாமல், குர்ஆனிலே சொல்லப்பட்ட நேசம் அல்லாமல் சில ஹதீஸ்களிலும் அல்லாஹுடைய நேசத்துக்குரியவர்களுடைய பண்புகளை பற்றி வந்திருக்கின்ற காரணத்தால் இத்தகைய பண்புகளை நாம் வளர்த்து அல்லாஹுடைய நேசர்களாக, அல்லாஹ் வழங்கக்கூடிய சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியுடையவர்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள.